நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முதலாவதாக நம்மளை பயம் காட்டுற விஷயங்கள் என்ன அப்படின்னா, sani peyarchi, குரு பெயர்ச்சி ரெண்டும் நம்மளை பயம் காட்டுற விஷயங்களா இருந்தது. மிஞ்சி போனால் ராகு கேது பெயர்ச்சியை சொல்லலாம். ஒன்று சனி மாறுவார், இன்னும் குரு மாறுவார், ராகு கேது எல்லாம் மாறுவார், இவங்கெல்லாம் நம்மளை பயமுறுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா sani peyarchi, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சிலாம் தாண்டி ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகிறது, மீனராசியில் சேரப்போகிறது. மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகிறது. அவனுக்கு வக்கம் ஆகிறான். இவ்வளவு நாள் குரு வக்ரமா இருந்தார், இப்போதான் வக்ர நிவர்த்தி அடைந்தார். திடீர்னு பார்த்தா செவ்வாய் இந்த பக்கம் வக்ரமாய் உட்காந்துருக்கார், இந்த பக்கம் என்னடான்னா சுக்கிரன் உச்சமாய் உட்காந்துருக்கார், புதன் நீச்சமாக உட்கார போறார். இப்படி ஆளாளுக்கு பெரிய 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 சேஞ்சஸ். எந்த ஒரு கிரகமுமே உச்சம் என்றால் நிறைய பலன்களை தரும், நீச்சம் என்றால் அந்த பலன்களை கம்மியாக தரும். எந்த ஒரு கிரகமுமே ஆட்சி என்றால் அள்ளி கொடுக்கும். எந்த ஒரு கிரகமுமே இன்னொரு கிரகத்தோடு சேர்க்கை என்றால் அதனுடைய பலன்கள் வேறு மாதிரி இருக்கும். ஆக நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்னவென்றால், இந்த காம்பினேஷன்ல நம்ம ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? புதிய தொழில் நிறைய பேர் தொடங்க ஆரம்பிச்சிருப்பீங்க, ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? அல்லது காதலிச்சுட்டு இருப்பீங்க, இந்த நேரத்தில் நம்ம காதலை வீட்டில் தெரியப்படுத்தி கல்யாணம் வரைக்கும் போகலாமா வேண்டாமா? வாழ்க்கையின் மிக முக்கியமான முடிவுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மிக முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடியதற்காகத்தான் இந்த பதிவை நாம் ஆன்மீக உண்மைகள் சேனலில் பதிவிடுகிறோம். இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கிறதுலையே ஃபாரினுக்கு வேலைக்கு போகலாமா, இங்கேயே வேலைக்கு போகலாம்? ஒரு ஆஃபர் வருது, இதை நம்பி போகலாமா? ஒரு கன்னியா ராசிக்காரங்களுக்கெல்லாம் பத்தில் குரு வரப்போறார். பத்தில் குரு வந்தால் பதவி பறி போகும்னா, ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து அங்கே போயிட்டு பதவி ப இங்கே இங்கேருந்து பறி போய் அங்கே கிடைச்சாலுமே அங்கே போய் நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சனி பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனராசிக்கெல்லாம் ஜென்ம சனி ஆகிறது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டிப்பிக்கலான நேரம். எவனுமே இங்கே நிம்மதியாக இல்லை. ஒவ்வொரு கிரகத்தினால ஒவ்வொரு ராசிக்கு பிரச்சனை. கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ராசிலே ராகு உட்காந்துருக்காரு. ராகு ராசிலே உட்காந்தா தீர்த்தவாரி மேலே ஆசை வரும், பெண்கள் மேலே ஆசை வரும், எல்லாம் நடக்கும். ஸோ அப்போ என்னதான்டா செய்யணும் அப்படின்னா, இதை இது எல்லா கிரகத்தினுடைய சோழி போட்டு பார்ப்பாங்க இல்லையா, அப்படி சோழி போட்டு பார்ப்பாங்க. சோழி போட்டு பார்க்கும்போது எத்தனை பலகர் நிமித்திருக்கு, எத்தனை பலகர் கவிழ்ந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் சோழி. அந்த சோழி போட்டு பார்க்குற மாதிரியான ஒரு விஷயம்தான் இப்போ நாம் பார்க்க போகின்ற இந்த விஷயம். இப்பொழுது பேசக்கூடிய இந்த கிரகங்களுடைய சுழற்சி, அதாவது இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்கும், நான் ரொம்ப தூரம்லாம் போகலைங்க, இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்குமான நம்மளுடைய இந்த பயிற்சி எந்த விதமான நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறது, நீங்கள் எப்படிப்பட்ட சந்தோஷங்கள் எல்லாம் அனுபவிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நமக்கே உரிய ஸ்டைலில் ஒன்று நல்லா புரிஞ்சிங்க. யாரெல்லாம் நம்மளோட ஸ்டைலில் ராம்ஜி சார் இன்டர்வியூ பார்த்துட்டாங்களோ அவங்க வேற எந்த இன்டர்வியூ பார்க்க மாட்டாங்க. காரணம் என்னவென்றால், உங்களோடு தோள் சேர்ந்து பேசுகின்ற ஒரு தோழனாய் என்னுடைய பதிவுகள் இருக்கும். என்னுடைய பதிவுகள் உங்கள் கூட சேர்ந்து ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு நண்பனை போன்ற என்னுடைய பதிவுகள் இருக்கும் என்பதில் நான் உறுதி கூறுகிறேன். ஒவ்வொரு ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் நன்மை நடக்கப் போகிறது, என்னெல்லாம் நம்ம செய்ய வேண்டும், என்ன பரிகாரங்கள்லாம் பண்ணணுங்கிறத பார்த்துடலாம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்? இந்த சுக்கிர பகவானுடைய உச்சம், சுக்கிரன் உச்சம் ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். ராகுவோடு சேர்ந்த சுக்கிரனுடைய உச்சம் என்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறது? நான்கு ஒன்பது கூடிய பாதகாதிபதி சுக்கிரன். இந்த பாதகாதிபதி சுக்கிரன் நான்காம் வீட்டில் அமரும் பொழுது என்ன நடக்கும் சார்? பெரும்பாலும் இந்த ஒய்ஃபுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதை வந்து பெரும்பாலும் ஒய்ஃப்ட்ட யாரும் பொய் சொல்லாதீங்க. என்னுடைய அன்பான அட்வைஸ் சொல்கிறேன். ஒய்ஃப்ட்ட யாராவது பொய் சொல்கிறீங்க அப்படின்னா அவன் முட்டா பையன் அர்த்தம். காரணம் என்னென்னா, அவங்க ஆல்ரெடி கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சுட்டு தான் உங்கள்கிட்ட கேட்பாங்களே. ஒரு மரியாதைக்கு தான், ஒரு வெரிஃபிகேஷன் தான் உங்கள்கிட்ட கேட்குறது. அவங்களுக்கு கொஸ்டினுக்கு ஆன்சரு பதில் எல்லாமே தெரியும். ஸோ அதனால் அப்போது ரெண்டு குடையவன், ரெண்டாம் வீடுங்கிறது வாக்கு. வாக்குங்கிறது என்ன அப்படின்னா நம்ம நம்ம பண்ணுற சேட்டை, நம்ம பண்ணுற விஷயங்கள், இது வந்து வீட்டில் எவ்வளோ தூரம் மாட்டிக்குது அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமே. எல்லாருமே ஒரு பார்ட்டிக்கு போயிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பார்ட்டிக்கு போயிட்டு வராங்க அப்படின்னா ஒருத்தர் வீட்டில் மாட்டிக்கிட்டார். சில பேர் வீட்டு ஒய்ஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் முன்னாடியே, ஒரு தெரு முன்னாடியே கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து வாசனை சக்தி மிகவும் அதிகம். அது பூர்வ ஜென்மத்து வாரம் அவங்களுக்கு, அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு ஸ்மெல்லு கண்டுபிடிச்சி, உன் முகத்தை பார்த்தா நார்மலாக இல்லை, உன் கண்ணை பார்த்தா நார்மலாக இல்லை, நீ எங்கேயோ போயிட்டு வந்திருக்க, ஊது அப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. இவன் கண்டுபிடிச்சதோடு இல்லாமல் இவன் கம்முன்னு இருக்கலாம். இந்த கும்பராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆக்சுவலி சரவணன் தான் பர்த்டேக்கு கூப்பிட்டுருந்தான், ஆக சரவணன் பர்த்டேக்கு போயிருக்கீங்க, சரி, அவங்க கதை மாதிரி கேட்பாங்க. இவனும் சொல்லுவாங்க, அப்போ நம்ம ராம்ஜி சும்மா இருந்தார், அவருக்கு ஃபோன் பண்ணி அவரையும் கூப்பிட்டோம், சரி, அப்புறமா வேறு யார் யாரெல்லாம் வந்திருந்தா சொல்லு, அப்புறமா நம்ம நம்ம இந்த நம்ம நம்ம இவங்க மஞ்சு இருக்காங்கல்ல, மஞ்சு மஞ்சுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தோம், சரி, ஆக மஞ்சு வந்திருந்தா, ரைட்டு ரைட்டு, சைத்தான் சைக்கிளில் வருது, முடிஞ்சு போச்சு. எல்லா கதையும் டிக்ளரேஷன் வாக்கு மூலமே கொடுத்துட்டான் அவன்.
இதில் என்ன ஒரு கொடுமைன்னா, அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு கேட்டிங்கன்னா அவன் சொல்லுவான், ஓ இந்த பேர்லாம் நான் சொல்லியிருக்கேனா, அது எனக்கே தெரியாதே அப்படிமா. என்ன டேய் மாட்டினதோட மாட்டினேன், எங்களை ஏண்டா மாட்டி விட்ட. அப்புறமா இந்த இந்த விஜய் படத்தில் வர மாதிரி தான் உண்மை நாங்கள் சொல்லிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. நாங்கள் எல்லாருமே சிபிபிஐ குரூப்பில் வேலை செய்கிறோம், எங்கள் டென்ஷன் அப்பப்போ தீர்த்துக்குவோம். நான் திரும்ப திரும்ப போய் சொல்லாதீங்கண்ணா, உண்மையை சொல்லுங்கண்ணா. அப்போ கடைசி வரைக்கும் நான் சிபிபிஐ போலீஸுங்கிறத நீ ஒத்துக்க போகிறதில்ல. நீ சொன்னதுலேயே நீ குடித்ததை கூட நான் ஒத்துக்கிறேன், ஆனால் இதை மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன். நம்ம மேலே இவங்களுக்கு எவ்வளோ நம்பிக்கை பாருங்களேன். நம்மளை ஒரு போலீஸ்னே இவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் என்ன தருகிறார்? உச்சம் பெற்ற சுக்கிர பகவான்னா நீங்கள் உண்மையே சொல்லுங்கள் சார். டெய்லி ஒரு அக்யூஸ்ட் வேலை பண்ணியிருப்பீங்க நீங்கள், நீங்கள் பண்ணாத வேலை கிடையாது. ஆனால் ஒரு நாள் கூட நீங்கள் மாட்டினது கிடையாது. ஆனால் நீங்கள் என்னைக்கு நல்லவனா திருந்தி வாழ்றீங்களோ அப்போ ஊரில் இருக்கிற எல்லா கேஸும் உங்கள் மேலே போடுவார் கா காடு. அன்று ஒரு நாள் நீ செல்லத்தாயி இடுப்பை பிடிச்சி கிள்னியே, அதுக்காக உனக்கு இந்த தண்டனை. அன்று ஒரு நாள் ஏன் செல்லத்தாய் இடுப்பை பிடிச்சி கிள்ளதுக்கு தான் ஊரே சேர்ந்து அடிச்சாச்சே, அது எதுக்கு இப்போ திரும்ப கேஸு? பரவாயில்ல, இன்னொரு தடவை அடி வாங்கு. இந்த மாதிரி பழைய கேஸ் எல்லாம் எடுத்து வச்சு அடிவா. அப்போது என்ன ஆகும்னா, இந்த கும்பராசிக்காரர்கள் வார்த்தைகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். You need be most most careful during your wordings. அதுதான் ரொம்ப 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 முக்கியம். அதை நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள். அப்போ ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவானோடு சேர்ந்த ராகு என்பதால் சுக்கரனோ சுக்கிரன் அப்படின்னா எங்கள் சின்ன வயசில் எங்கள் அப்பா அடிக்கடி இந்த ஜோசப் காப்பி வாங்கிறதுக்காக ஜோசப் காப்பி கொட்டைகள் அதை அதை அரைச்சி கொடுக்கறதுக்காக அனுப்பி வைப்பார். அப்போ அந்த காப்பி கொட்டைகள் அரைக்கும் போது இந்த காப்பி கொட்டைக்காரர் கேட்பார், அண்ணே வணக்கம், இந்த காப்பி கொட்டையோடு சேர்ந்து நம்ம சிக்கரி போடலாமான்னு கேட்பார். இந்த சிக்கரி இந்த சிக்கரி போட்டால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிக்கு, ஒரு கிறுக்கு, ஒரு போதை அது உருவாகும். அந்த சிக்கரி போடும்போது அந்த போதை உருவாகும். அந்த மாதிரி உங்களுக்கு நான் ரெண்டு கூடிய வீட்டில் மனைவி வந்து அமர்ந்திருக்கிறார். குபேர லக்ஷ்மி உங்களுக்கு பணம் தர வந்திருக்கார். இந்த குபேர லக்ஷ்மி பத்திரமா வச்சுக்கணும். நீங்கள் உங்கள் சேட்டையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக வச்சுக்கணும். நீங்கள் எதையாவது ஒன்று பண்ணுறீங்க, உங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் உள்ள ரிலேஷன் என்னங்கிறத அவங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் இன்னாரோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, இன்னாரோட பேசுகிறீங்க அப்படிங்கிறது உங்கள் ஒய்ஃபுக்கு தெரியும் போது ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர், பிரளயம் போன்றவற்றை நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் அவ்வளோ பெரிய சீன்லாம் இங்கே ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு டைவர்ஸ்லாம் ஒன்றும் ஆகாது. ஆனால் அவங்க ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ தைரியம் இல்லைங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனால் தேவையில்லாத ரெண்டு ஏற்கனவே நாலு அடி விழும், இன்றைக்கி நாற்பது அடி விழும். அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த ஒரு மாதமும் மனைவி பெண்கள் நாட்டின் கண்கள், நீதாம்மா லக்ஷ்மி, பாக்யா த லக்ஷ்மி பாரம்மா அப்படின்னு ஒரே பாட்டாக பாடி ஒரே மட்டா காலில் விழுந்துடணும். ஸோ இந்த ஒரு மாதமாக வந்து நீங்கள் யாரெல்லாம் மனைவியை லக்ஷ்மி லக்ஷ்மின்னு சொல்கிறீங்களோ அவங்கெல்லாம் பொழைச்சிப்பீங்க.
ஏற்கனவே ராசியில் ராகு வேற, ஏற்கனவே சூரியன் வேற, நமக்கு இது தேவையா கோபால், நம்ம வேலையை பார்த்தோமா, நம்ம அமைதியாக இருந்தோமான்னு இருக்கணும். ஸோ ரெண்டாம் வீடுங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்திலே சுக்கிரன் வந்துட்டாருன்னு ரொம்ப சந்தோஷம்லாம் படாதீங்க. நீங்கள் சந்தோஷப்படக்கூடாது. காரணம் என்றால் உங்களுக்கு அவர் பாதகாதிபதி. அதனால் கார் சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். பம்பரை தட்டுறது, இடிக்கிறது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஏதாவது ஒரு செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். இந்த காரை வாங்கினதுக்கு நாலஞ்சு கழுதை வாங்கியிருக்கலாம், அது மேலே அதே ஏறி உட்காந்துருக்கலாம், ஒரு டெய்லி நமக்கு செலவு வைக்குது அப்படின்னு நீங்களே யோசிக்கிற அளவுக்கு இந்த கார் எடுத்துகிட்டு கழுதை வாங்கிடலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்குலாம் டெய்லி செலவு வைக்கும், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கும். அதனால் இப்போல்லாம் வர்ற கார் சும்மா ஒரு கூட ஒரு அழுத்த அழுத்துதுன்னா அது உடஞ்சி போய் அது ஒரு டென்ட் ஆகி போயிடுது. அது கிளியர் பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறான். இப்போ நான் நான் பூந்தமல்ல கண்ணால் பார்த்தேன் சார், ஒரு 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 காரோட ஒரு பைக் வந்து இடிக்குது. இடிச்சுவிட்டு பைக்காரன் அப்படியே ட்ருன் ட்ருன் அப்படின்னு நிற்கிறான். காலு கூடு அப்படியே ரெண்டாக உடஞ்சிருச்சு. ஆக்சுவலாக பைக்காரன் கீழே விழுந்துருக்கணும், காருக்காரன் ஜெயிச்சிருக்கணும். பைக்காரன் எந்திரிச்சு கில்பட் மாதிரி போகிறான், காருக்காரன் கார் உடஞ்சி போய் உக்காந்துருக்கான். அவ்வளோதான் இப்போ இருக்கிற கார் லட்சணம்லாம். சோப்பு டப்பா கூட மோசம். ஸோ ஆகையினாலே ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. So be careful. So கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த நம்பரை, சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாழ்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் கலந்து கொண்டு பங்கு பெறுங்கள். அதே மாதிரி உங்கள் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய ஒரு மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகத்தில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொண்டு உங்களுடைய பங்களிப்பை அளிக்க வேண்டும். நீங்கள்லாம் வந்து கலந்துக்கணும். ஏன்னா உங்களுக்கெல்லாம் இப்போதான் ஜென்ம சனியிலிருந்து ரெண்டாவது வீட்டுக்கு சனி செல்லுகிறார். ஆகையினாலே மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.